ஹாய்ங்க, நான் தான் அமராவதி செம்மொழி சாரீஸ்லேருந்து. இன்றைக்கி ஒரு ஆஃபர் வீடியோ பார்க்க போகிறோம். ஆஃபரில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டோலா சில்க் வந்து ஆஃபர் பார்க்குறோம். செல்ஃபாகவே வந்து ப்ளவுஸும் உங்களுக்கு பல்லு பார்ட்டும் ரன்னிங்கில் வந்துடும். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 325 ரூபா. செமி டோலா சில்க்குன்னு சொல்லுவாங்க. சூப்பரான டிசைன்ஸோட கலர்ஸோட வந்திருக்கேன். ஆஃபீஸ் வேருக்கு, சின்ன சின்ன ஃபங்க்ஷன் கட்டுறதுக்குமே சூப்பராக இருக்கும். வாங்கி வேர் பண்ணி பாருங்கள், அப்போயே உங்களுக்கு தெரியும். கிளாத் வேர் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும், துணி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு சாரியோட ஓப்பன் வியூ காமிக்கிறேன். சாரியோட ப்ளவுஸு பல்லு காமிச்சிட்டு அதே மாதிரி தான் எல்லா சாரிக்குமே வரும். ஒரு சாரியில் வந்து 8 சாரி 9 சாரி செட்டாக தான் வரும். அப்படிங்கிறனால ஒரு சாரியில் என்ன ப்ளவுஸ் பல்லு வருதோ அதே டிசைன் தான் எல்லா சாரிக்குமே வரும். 325 ரூபா. ஷிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 40 ரூபா வரும். ஒரு சாரிக்கு 40 ரூபா வரும். சாரி நம்பர் 1. இது சாரியோட பல்லு பார்ட்டு. இந்த சாரிக்கு பல்லு பார்ட்டு தான். இதே மாதிரி தான் எல்லா சாரிக்குமே வரும். ரன்னிங்கில் தான் வரும், கான்ட்ராஸ்ட் கிடையாது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதுவுமே உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் மாதிரி தான் இருக்கும். சேம் கலரில் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி டிசைனாக இருக்கும், சூப்பராக இருக்கும். 325 ரூபாய்க்கு ஆன்லைனில் யாருமே டோலா சில்க் கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். கீழே குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். நம்ம சாரியோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். நம்ம சாரி குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க அதை ஜாயின் பண்ணி கூட ஃபோட்டோஸ் கேட்டு ஆர்டர் போட்டுக்கலாம். சாரி நம்பர் 1. சாரி நம்பர் 1. அடுத்த சாரி ஒரு லைட் வயலட் கலர், சூப்பராக இருக்கும். சாரி நம்பர் 2. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்கள் கீழே ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பர் வந்து கூட ஆர்டர் கொடுத்துருக்கோம். சாரி நம்பர் 2. சாரி நம்பர் 3. சாரி ரெண்டு பக்கம் பார்டர் ஒரே அளவு வராது. கீழே வந்துட்டு நல்லா பெரிய பார்டராக வந்துடும், மேலே சின்ன பார்டராக வரும். சாரி நம்பர் 4. Sorry number 4. Sorry number 5. Sorry number 5. Number தெரியுற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு ஆர்டர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். இது வந்து எப்பவுமே ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும் தான், ரீட்டைல் ப்ரைஸ் இது கிடையாது. நீங்கள் மொத்தமாக எடுத்தீங்கனாலும் இந்த ரேட்டு தான் வரும், தனித்தனியாக எடுத்தீங்கனாலும் இந்த ரேட்டு தான் வரும். என்ன அதில் உங்களுக்கு பார்சல் செலவு கம்மியாகும். இதில் வந்து கொரியர் சார்ஜ் 40 ரூபா எக்ஸ்ட்ரா வருது ஒரு சாரிக்கு. சாரியோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 500 கிராம் 550 கிராம் வரும். அதனால் 1 kg rate தான் போடுவாங்க. அதனால் 40 ரூபா தான் ஷிப்பிங் சார்ஜ். சாரி நம்பர் 6. ஒரு நல்ல தக்காளி பழ சகப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர்.
பார்டர் மேலே சின்னதாக வரும், கீழே பெருசாக வரும். அடுத்து green colour. Saree number 7. Saree number 8. இங்கே வந்து ரீசெலருக்கு ஒரு லிங்க்கு, கஸ்டமருக்கு ஒரு லிங்க் அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே லிங்க்கு தான், ஒரே குரூப் தான். நீங்கள் ரீசெலராக இருந்தாலும் இதே ரேட்டு தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். நீங்கள் கஸ்டமராக இருந்தாலும் இதே ரேட்டு தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். சரிங்களா? சாரீ நம்பர் 8. வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் இருந்து என்கொயரி கொடுக்கலாம். சரிங்களா? சாரீ அவைலபிள் இருக்கா அப்படின்றத கேட்டுட்டு ஆர்டர் அவைலபிள்னு சொன்னால் மட்டும் நீங்கள் அமௌண்ட் போட்டு கன்ஃபார்ம் பண்ணால் போதும். அவைலபிள் செக் பண்ண பிறகு நீங்கள் போடுங்க. சரிங்களா? நீங்கள் ஆர்டர் போட்டால் அந்த நாள்லேயே உங்களுக்கு கொரியர் போட்டுருவாங்க. ரெண்டு கொரியர் பார்சல் இருப்போம். அப்படியே அங்கே தூக்கி போடு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு பார்சல் போட்டு நீங்கள் இன்றைக்கி புக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கே நாங்கள் பார்சல் போட்டுருவோம். சரிங்களா? இந்த மாதிரி கொரியர் போட்டு உங்களுக்கு உடனே கொரியரை வந்து இன்றைக்கே டிஸ்பேச் பண்ணி நாளைக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணிடுவோம். சரிங்களா? இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணோம் அப்படின்னா நாளைக்கு தான் ட்ராக்கிங்கே எங்களுக்கு கொடுப்பாங்க. நாங்கள் டவுனில் இல்லை, அவுட்டரில் இருக்கோம். அதனால் என்ன பண்ணுறாங்க, கொரியர் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஆர்டர் வாங்கினா இன்றைக்கே நீங்கள் ட்ராக்கிங் நம்பர் கேட்டே இருக்கீங்க. நாங்கள் இன்றைக்கி கொடுத்து விட்ருவோம். நாளைக்கு பார்சல் கொடுக்க போகிறோம் பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து ட்ராக்கிங்கே வாங்குவோம். உடனே அடுத்த நாள் காலையிலேருந்து நிறைய பேர் ட்ராக்கிங் கேட்டுட்டே இருக்கீங்க. எங்களால் உடனே போய் கலெக்ட் பண்ண முடியாது. நாங்கள் வந்து கொஞ்சம் டவுன்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கோம். கொரியர் வந்து டவுனுக்குள்ளே இருக்குது. இங்கேருந்து 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் போனால் தான் நாங்கள் கொரியரோட ட்ராக்கிங் வாங்க முடியும். அதனால் உங்களுக்கு நாங்கள் ட்ராக்கிங் வாங்கி போடவங்களே உங்கள் கொரியரே உங்கள் கையில் கிடச்சிரும். ஒரே நாளில் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிடுவோம். அதனால் பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் எதாக இருந்தாலும் அவைலபிள் செக் பண்ணிவிட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க. சரிங்களா? பாய்ங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஆஃபர் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.